ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் பார்த்தீங்கன்னா சினிமா ஃபேன்ஸ், அதுவும் பேசிக்காக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்னே சொல்லி ஆகணும். ஏன்னா மூணு ஸ்டார்ஸுங்க இப்போ இந்த ஜூன் மந்த் இறங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டர் தனுஷோட ராயன் படத்தையும் இறக்க ஜூன் ஏழாம் தேதி இறக்கிறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்காங்க சன் பிக்சர்ஸ். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உலக நாயகனோட இந்தியன் படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. ஜூன் தேர்ட்டீன் இந்த படத்தை இறக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க லைக்கா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கலான், சியான் விக்ரமோட தங்கலான் மூவி பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் எண்டில் ஜூன் எண்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து ஜூன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரீட் தான் சொல்லி ஆகணும். தனுஷ் ராயன் படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இதை வந்து இவரே தனுஷே டேரக்ஷன் பண்ணியிருக்காங்க. படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் வந்து ஃபெஸ்டர் சூர்யா, செல்வராகவன் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் மல்டி ஸ்டாரர் மூவியாக இந்த படத்தை வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம ஏஆர் ரகுமான் இந்த படத்துக்கு மியூசிக் போகிறாங்க. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனோட indian two இந்த படத்தை வந்து சங்கர் டேரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா சித்தார்த், பிரியா பவன், சங்கர், காஜல் அகர்வால், த்ரிஷான்னு சொல்லிட்டு பெரிய ஸ்டார் கேஸ் இந்த படத்துலையும் மல்டி ஸ்டார். இந்த படத்துக்கு நம்ம அனிருத் மியூசிக் போட்டிருக்காங்க. அப்படி இந்த சைட் வந்தீங்கன்னா நம்ம தங்கலான் இந்த படத்தை பற்றி சொல்லவே தேவையில்ல, ட்ரீசரே பேசும். நம்ம பா ரஞ்சித்தோட பெரிய சைகையாக இது இருக்க போகுது. இந்த படத்துக்கு நம்ம ஜிவி பிரகாஷ் மியூசிக் போடுறாங்க. பார்வதி, பசுபதினு சொல்லிட்டு பெரிய ஸ்டார் கேஸ் இந்த படத்தில் மல்டி ஸ்டார் மூவியாக பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த மூணு படத்தில் எந்த பக்க படத்துக்காக ஈகராக வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.